வணக்கம் நண்பர்களே! நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய முன்னணி நிறுவனங்கள்ல, அதாவது இரண்டு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கிளாசிக் டியூப் இண்டஸ்ட்ரியான Apollo Tyresல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா, சென்னையில ஒரக்கடத்துல இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ மெக்கானிக்கல் ஒன்லி அப்படின்றத தெளிவாக குடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ பொறுத்தவரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். ஜெண்டர பொறுத்தவரைக்கும் மேல் மட்டும் தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. நமக்கான சேலரி பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து பத்தொன்பதாயிரம் வரைக்கும் நமக்கான சேலரி இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸின் அடிப்படையில் தான் கொடுக்கப்படும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. கேப் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்திலேருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் நமக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக இந்த நிறுவனத்திலேருந்தே குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்ககிட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோல இரண்டாவதாக இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து நாட்கள் மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Sona Comstar பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில மறைமலை நகர்ல தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்ல நம்ம வேலை செய்யற மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி இந்த டிபார்ட்மெண்ட் தான் நம்ம வேலை செய்யற மாதிரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இதற்கான சம்பளம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பதினான்காயிரத்தி நானூற்றி நான்கு ரூபாய் நமக்கான சம்பளமாக இருக்கும். Plus O T available. One hour O T பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபான்ற வீதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் டிரான்ஸ்போர்ட் வசதி மற்றும் ஃபுட் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் திருக்கழுக்குன்றம், தாம்பரம் போன்ற பகுதிகளுக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இரண்டு நிறுவனங்களில் கொடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கணும்னு நம்புறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.